الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: صل من قطعك واعف عمن ظلمك وأحسن من أساء إليك، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும், சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான ரபியுல் அவல் மாதத்தினுடைய நான்காவது ஜும்மாவும் இந்த மாதத்தின் கடைசி ஜும்மாவாகவும் இந்த ஜும்மா இருக்கின்றது. சென்ற மூன்று ஜும்மாக்களில் ரபியுல் அவ்வல் மாதத்தை முன்னிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்த மாதத்தின் காரணத்தினால் சென்ற மூன்று ஜும்மாக்களிலுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகளை பற்றியும் மகத்துவங்களை பற்றியும் நாம் பல விஷயங்களை சொன்னோம், கேட்டோம். நிறைவாக இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக நாயகத்தின் நற்குணத்தின் சிகரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நற்குணத்தின் சிகரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த நற்குணத்தை பற்றி குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம்.
அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் நம்முடைய முன்னேற்றத்திற்காக, நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்வதற்காக பல செய்திகளை சொல்லியிருக்கின்றார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல செய்திகளை பொதுவாக சொல்லுவார். சில விஷயங்களை முக்கியமாக மனதில் நல்ல முறையில் பதிய வேண்டும் என்பதற்காக தான் சொல்ல போகின்ற செய்தி மிக மிக முக்கியமானது என்பதற்காக சில விஷயங்களை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சத்தியம் என்று சொல்லுவார். சத்தியமாக சொல்கிறேன் என்று சொல்லி. அப்ப என்ன அர்த்தம் சொன்னா, மற்ற விஷயங்களும் முக்கியமானதுதான், இருந்தாலும் இப்பொழுது நான் சொல்ல போகின்ற இந்த விஷயம் இருக்கிறது, இந்த செய்தி இருக்கிறது மிக மிக முக்கியமானது, கவனிக்க வேண்டியது என்பதற்காக அல்லாஹ் சத்தியம் என்று சொல்லுவார். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சூரா வல் அஸ்ர் என்ற சூரா. வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். அதில் அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்லுவார். நல்லாமல் செய்தால் அவர்களுக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொல்லுவார். அதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா சத்தியம் என்று சொல்லுவார். வல் அசர், காலத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்வது மிக முக்கியமானது என்று சொல்லி, அப்போ ஈமானையும் அமலையும் மிக முக்கியமானது என்று சொல்வதற்காக அதற்கு முன்னதாக அல்லாஹ் தஆலா வல் அசர், காலத்தின் மீது சத்தியமாக என்று சத்தியம் என்று சொல்லுவார். இது மாதிரி பல சூறாக்கள் இருக்கின்றன. வல்லுஹா என்ற சூரா, வன் நஜிம் என்ற சூரா, வத்தூர் என்ற சூரா, அதெல்லாம் அல்லாஹ் தஆலா சத்தியம் என்று சத்தியம் என்று சொல்லுவான். வத்தூர் என்றால் தூர் சீனா மலை என்று சத்தியமாக, வன் நஜ்மி நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக, வல்லுஹா காலை நேரத்தின் சத்தியமாக, இப்படி சத்தியம் என்று சொல்லுவார். அந்த வரிசையிலே குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது மற்ற விஷயங்களை சொல்லுவதெல்லாம், மிக முக்கியமான விஷயங்களை சொல்லுவதெல்லாம் ஒரு சத்தியம் ரெண்டு சத்தியம் செய்வான். ஆனால் குர்ஆன் ஷரீஃபிலேயே ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தாலா ஏழு சத்தியத்தை சொல்றான். அப்ப எவ்வளவு முக்கியமானது! ஒரு சத்தியம் சொன்னாலே முக்கியமானது. ஒரு விஷயத்தை அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே ஏழு சத்தியம் செய்த பிறகு அல்லாஹ் சொல்றான். அதுதான் சூரத்து ஷம்ஸ் வஷம்சி வதுஹாஹா என்ற ஒரு சூரா. அல்லாஹ் தஆலா அதில் ஏழு சத்தியம் செய்கிறான். வஷம்சி வதுஹாஹா ஒரு சத்தியம், சூரியன் மீது சத்தியமாக, வல் கமரி இதா தலாஹா சந்திரன் மீது சத்தியமாக, வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி, பகலின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா யக்ஷாஹா, இரவின் மீது சத்தியமாக, வஸ்ஸமாயி, வானத்தின் மீது சத்தியமாக, வல் அர்தி, பூமியின் மீது சத்தியமாக, வனஃப்ஸின், மனிதனுடைய நஃப்ஸின் மீது சத்தியமாக என்று ஏழு சத்தியம் சொல்லிட்டு ஒரு முக்கியமான செய்தி சொல்றான். என்ன முக்கியமான செய்தி எல்லாம் சொல்லுகின்றான்? கது அஃப்லஹ மன் சக்காஹா, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸை, தன்னுடைய கல்பை, தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வானோ அவன்தான் வெற்றி அடைவான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, யார் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தவில்லையோ அவன் தோல்வி அடைவான், நஷ்டமடைவான். அப்ப எவ்வளவு முக்கியமான விஷயம் சொன்ன சொல்லி சொன்னால் ஏழு சத்தியம் சொன்ன பிறகு சொல்றான். அப்போ முக்கியமான ஒன்று கல்பை சுத்தம் செய்வது என்பது இருக்கிறது, மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அஅமா வலா அஅமாலிக்கும் வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ நிய்யாத்திக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு உங்களுடைய வெளி தோற்றத்தை மட்டும் பார்ப்பதில்லை, உங்களுடைய வெளி வெளிரங்கமான அமல்களை மட்டும் பார்ப்பதில்லை. வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ நிய்யாத்திக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய உள்ளங்களை பார்க்கின்றான், உங்களுடைய எண்ணங்களை பார்க்கின்றான். மனிதர்களாகிய நாம் என்ன பார்ப்போம்? வெளிப்படையில பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வெளிப்படையிலும் பார்க்கின்றான், அதை விட முக்கியமாக கல்வை பார்க்கின்றான், உள்ளத்தை பார்க்கின்றான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் ஹதீஸில் வருகிறது, ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கின்றார்கள், மஸ்ஜித் நபவியில் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்குள்ள வரார், ஒழு செய்துட்டு உள்ள வராரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு சொர்க்கவாசியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இந்த உலகத்திலேயே சொர்க்கவாசியை பார்க்க ஆசையா இருக்கான்னு ராமையா ரசூலுல்லாஹ். அப்ப இந்த உலகத்திலேயே நீங்கள் சொர்க்கவாசியை பார்க்க விரும்பினால் இந்த மனிதரை பார்த்துக் கொள்ள சொன்னார் ரசூலுல்லாஹ். ஒரு ஆள் உள்ள வராரு, சொர்க்கவாசியை பார்க்கணும்னு சொன்னா இந்த மனிதரை பார்த்துக் கொள்ளுங்கள். இப்ப சபை முடிஞ்சிருச்சு. மறுநாள் அதே போன்ற ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல் உட்கார்ந்துருக்காங்க, சஹாபாக்கள் உட்கார்ந்துருக்காங்க. அதே மனிதர் மீண்டும் அப்படியே உள்ள வரார், ஒரு சைடு உள்ள வரார். அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கவாசி நீங்கள் பார்க்க விரும்பினால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது நாள் மூன்றாவது நாள் அதே போன்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சஹாபா அமர்ந்திருக்கிறாங்க. அந்த மனிதர் வருகின்றார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கவாசியை பார்க்க விரும்பினால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள்.
அந்த சஹாபாக்களிலேயே ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க பேர் அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்களுக்கு ஒரு ஆசை, ரசூலுல்லாஹ் மூணு நாளையும் மூன்று நாளும் இவரை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறாங்களே, சொர்க்கவாசி சொல்லி இந்த உலகத்திலேயே ரசூலுல்லாஹ் சொர்க்கவாசின்னு கேரண்டி கொடுத்துட்டாங்களே, அப்போ இவர் என்ன அமல் செய்யறதப்பா அப்படி அதை நாம பார்க்கணும், அதை மாதிரி நம்மளும் அமல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் போய் அந்த போய் அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, மாருங்க சகோதரரே, எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, ஒரு நான் வந்து வீட்டுக்கு போகிற விரும்பலை, ஒரு மூணு நாளைக்கு உங்கள் வீட்டில் தங்கிக்கலாங்களா விருந்தாளியா அப்படின்னு சொல்கிறார். அவர் நல்ல நண்பர் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் தங்கிக்கங்க. இவருடைய நோக்கம் என்ன? அவருடைய அமலை பார்க்கணும். அப்போ அந்த வீட்டில் போய் தங்குறார், மூன்று நாள் தங்குறார். குறிப்பாக இரவு நேரத்தில் பார்க்கிறார். இவர் ஏதாவது விசேஷமாக இரவில் நிறைய நேரம் தொழுகிறாரா அல்லது குர்ஆன் ஓதுறாரா ஜிக்ர் செய்கிறாரா, என்ன ஒரு விசேஷமாக அமல் செய்வார்? ரசூலுல்லாஹ் சொர்க்கம் சொன்னாங்களே பார்த்தா அவர் வந்தார், இஷா தொழுதுட்டு வந்து சாப்பிட்டு படுத்துக்கிட்டார். பேசாம படுத்தவர் அதோட ஃபஜருக்கு எந்திரிக்கிறார். என்ன அது நம்ம என்ன நினைச்சோம், விசேஷமாக அமல் செய்யறாருன்னு பார்த்தா இஷா தொழுதாரு, வந்து சாப்பிட்டு படுத்துட்டாரு, ஃபஜருக்கு எந்திரிச்சு தொழுக போகிறார். சரி மறுநாள் பார்க்கலாம். இரண்டாவது நாள் அதே பார் பார்க்குறார். இரண்டாவது நாளும் வந்தார், இஷா தொழுதுட்டு வந்தார், சாப்பிட்டார், படுத்துட்டார், அதோட ஃபஜர் எந்திரிக்கிறார். மூன்றாவது நாள் அதே மாதிரி இப்போ பார்த்தாரு, நான் ரொம்ப என்ன நினச்சோம், ஒன்றுமே இல்லையே. ஃபரல் தொழுகிறாரு, வராரு, என்ன ஒன்று விசேஷம் சொன்னால் இப்படி திரும்பும் போது அல்லாஹ் சொல்கிறார், இப்படி திரும்பும்போது அல்லாஹ்னு சொல்கிறார், அவ்வளோதான், மற்றபடி எந்த விஷயம் இல்லை. மூணு நாள் முடிஞ்சு அவன் அஸ்ஸலாமு அலைக்கும் போயிட்டு வராங்க. நான் வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லை, உங்கள் நீங்கள் என்ன அமல் செய்கிறீங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் வந்தேன். ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் மூன்று நாட்களும் உங்களை சொர்க்கவாசி சொர்க்கவாசி சொன்னாங்க சொன்னாங்களே, அப்போ நீங்கள் ஏதாவது விசேஷமாக அமல் செய்கிறத பார்த்து அதே மாதிரி நானும் செய்தால் எனக்கும் அந்த தகு தர்ஜா கிடைக்குன்னு பார்த்தா நீங்கள் ஒன்றும் விசேஷம் ஒன்றும் செய்யலையே அப்படின்னு சொன்ன கேட்குறேன். சொன்னாங்க, பாருங்க நான் வந்து அமல் சாதாரண அமல் செய்கிறேன், ஆனால் என்னுடைய உள்ளத்தை நான் பரிசுத்தமாக வைத்திருக்கின்றேன். நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் அமல் செய்துட்டு நைட்டு படுக்கும்போது யா அல்லாஹ் எனக்கு யாராவது தீங்கு செய்திருந்தாலும் தொல்லை கொடுத்திருந்தாலும் நான் அவர்களை மன்னித்து விடுகிறேன், அவர்களை பற்றி அந்த உள்ளத்தில் எந்த விதமான குரோதம் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த உள்ளத்தை பரிசுத்தமாக்கிட்டு நிம்மதியாக படுத்துறேன். அப்ப என்ன சொல்றாங்க, தன்னுடைய உள்ளத்தில் யாரை பற்றியும் நான் விரோதமோ குரோதமோ கொள்வதில்லை, என்னுடைய உள்ளத்தை நான் பரிசுத்தமாக்கி கொண்டு படுக்கிறேன், எழுகின்றேன், அவ்வளோதான். அப்போ அதான் விஷயம். அப்புறம் அவங்க சொன்னாங்க, உண்மையிலேயே இதுதான் முக்கியமான ஒரு தர்ஜாவுக்கு காரணம். அப்புறம் ரசூலுல்லாஹ் அதான் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா உங்களுடைய அமல்களை மட்டும் பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளத்தை பார்க்கின்றார். அப்போ மனசில் நமக்கு யாராவது தீங்கு செய்திருந்தாலும், சொல்லாலும் செயலாலும் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தாலும், திட்டிருந்தாலும், பேசியிருந்தாலும், துரோகம் செய்திருந்தாலும் என்ன செய்யக்கூடாதுங்க, மனசுல அதை அப்படியே கர வைக்கக்கூடாது. நேரம் பார்த்து அவனுக்கு பலிக்கு பலி வாங்குறான், அப்படி செஞ்சான் இப்படி செஞ்சான் சொல்லி என்ன செய்யக்கூடாதுங்க. உள்ளத்துல அந்த குரோத மனப்பான்மை இருந்தால் அல்லாஹ் விரும்ப மாட்டான். எவ்வளவுதான் நீ அமல் செய்திருந்தாலும் சரி, அந்த குரோத மனப்பான்மை இருந்தால் சொர்க்கத்துக்கு கூட போக முடியாது. எனவே தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான் சொர்க்கவாசிகளை பற்றி. ஆராஃப் என்ற சூரா அவர் சொல்லுகின்றான், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா. நல்ல அமல் செய்து ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்தவர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆனால் சொர்க்கத்திற்கு போவதற்கு முன்னாடி வனஸஅனா மாஃபி சுதூரிஹிம் மின் கில்லின், அவருடைய உள்ளத்தில் இருந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குரோதத்தை அல்லாஹ் சுத்தப்படுத்தி விடுவார். இப்போ குரோதம் என்ற அந்த வியாதியை, உள்ளத்தினுடைய அந்த நோயை அல்லாஹ் விடுத்து விட்டு சுத்தப்படுத்தி தான் உள்ளாட போவார். அப்போ அந்த குரோத மனப்பான்மையோடு உள்ள என்ட்ரி ஆக முடியாது. எப்படி நம்ம ஒரு உதாரணம் சொல்கிறேன், நீங்களாம் உம்ராக்கு போயிருப்பீங்க அல்லது வெளிநாட்டு போயிருப்பீங்க, ஏர்போர்ட்டுக்கு போகிறீங்க. ஏர்போர்ட்டு போகும்போது எல்லாம் செக் பண்ணிட்டு லாஸ்ட்டில் என்ட்ரி ஆகும்போது ஒரு நாள் செக்கிங் இருக்கும். அங்கே உள்ளே போகும்போது என்ன அவங்க பீப் பீப் அடித்தா என்ன அர்த்தம்? தடை செய்யப்பட்ட உடல் இருக்குன்னு அர்த்தம். அப்படியே உள்ள வந்து நம்ம செக் பண்ணுவான், ஆ உள்ளே அதை கத்தி வச்சுருக்காரு, பிளேடு வச்சுருக்காரு, அதெல்லாம் எடுத்துருப்பான். அப்போ எடுத்துட்டு அப்புறம் தான் உள்ள என்ட்ரி ஆக முடியும். அதை மாதிரி சொர்க்கத்திற்கு போக வேண்டும் சொன்னால் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். குறிப்பாக குரோத மனப்பானம் இருக்கக்கூடாது. எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்லடியார்கள் எப்படி துஆ செய்வாங்க தெரியுமா? அல்லாஹ் ஹஷர் என்ற சூறாவில் சொல்லுகின்றார், வல்லதீன ஜாஉ மின் பாதிஹிம் யகூலூன ரப்பனா கஃபிர் லனா வலிஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். முதல்ல பாவ மன்னிப்பு கேட்பாங்க. அப்புறம் கேட்பாங்க, வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ. யா அல்லாஹ், எங்களோட உள்ளத்தில் குரோதத்தை எடுத்து விடுவாயாக, எங்கள் உள்ளத்தை குரோதத்தை விட்டும் பரிசுத்தப்படுத்துவாயாக என்று துவா செய்வாங்க. ஏன்டா அங்கே என்ட்ரி ஆக முடியாது சொர்க்கத்தில் போய். என்ன தான் அமல் செஞ்சாலும் அங்கே நோ என்ட்ரி ஆகிடும். அதனால நல்ல அமல் செய்தாலும் என்னதான் அமல் செய்தாலும் எப்படி துவா செய்வாங்க? யா அல்லாஹ், என்னோட உள்ளத்தை குரோதத்திலிருந்து வெளி சுத்தமாக்குவாயாகன்னு சொல்லி. அப்போ குரோதம் சொன்னால் என்ன அர்த்தம்? நமக்கு யாராவது தீங்கு செய்திருப்பாங்க, சொல்லால் செயலால் துரோகம் செய்திருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, என்னென்ன செஞ்சிருப்பாங்க. அதை மனசில் வைக்கக்கூடாது. பாப்பா மன்னிச்சிரு, அல்லாஹ் மன்னிச்சிரு, ம மன மன்னிக்கும் மனப்பான்மை இருக்க வேண்டும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், சில் மன் கதஅக வஅஃபு அம்மன் ஸலமக வஅஹசின் மன் அஸா இலைக. நீ நல்லவனா அல்லாஹ் நல்லவனா இருக்கன்னு சொன்னார் சொன்னோம், உனக்கு யாராவது தீங்கு செய்திருந்தாலும் மன்னித்து விடு. மன்னிப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு நல்லதை செய். இதற்கு நாம் ஒரு முன்னுதாரணம் பார்க்க பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தது. ரசூலுல்லாஹ்வுக்கு எவ்வளோ துன்பம் கொடுத்துருக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கிறாங்க ரஸ் ஜன மக்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னங்க மன்னிக்கும் மனப்பான்மையுடையவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் வந்து சொல்கிறான், இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் சிகரம், நற்குணத்தின் சிகரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை நான் பார்க்கணும்னு சொன்னால் ரசூலுல்லாவுக்கும் ரசூலுல்லாஹ் பின்பற்றவர்களுக்கும் அந்த காஃபிர்கள் என்னென்ன கஷ்டப்படுத்த கொஞ்சம் கொஞ்சம் சிந்தனை கொண்டு வரணும். நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைத்த பிறகு மக்காவிலே பதிமூணு வருஷம் இருந்தாங்க. பதிமூணு வருஷமோ வருஷமோ நிம்மதியாக இருக்க விட்டாங்களா ஜனங்க? ரசூலுல்லாஹ் தொழும் போது மேலே கொண்டா முதுகில் கொண்டாந்து என்ன செய்யுதுங்க, ஒட்டகத்தின் குடலை கொண்டாந்து போடுறது, நடக்கிற பாதையில் முள்ளை விரிக்கிறது, கல்லால் அடிக்கிறது, சொல்லால் அடிக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் கடைசியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்தார். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்கின்றார், கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க ரசூலுல்லாவை. அவர்களை பின்பற்றக்கூடியவர்களை எப்படியெல்லாம் துன்பப்படுத்தினாங்க. சுடு மணலிலே போட்டு கொடுமைப்படுத்தினார்கள், நெருப்பு கங்கைகளிலே போட்டு இழுத்தார்கள், சிலரை கொலை செய்தார்கள். அப்போ நிம்மதியாக இருக்க விடலை பதிமூணு வருஷமும். எனவே தான் அல்லாஹ் ஜல்ஷாத்லா அவர் உத்தரவிட்டார், நீங்கள் பேசாமல் மதீனாவுக்கு போயிட்டு ஹிஜ்ரத் பண்ணார். அப்போ தாங்கள் பிறந்த மண்ணை விட்டு, பிறந்த ஊரை விட்டு, சொத்து சுகங்களெல்லாம் விட்டு அகதிகளாக ஒன்றுமே இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு வெறும் ஈமானோடு எங்கே போனாங்க? மதீனாவுக்கு போனாங்க. அங்கே போய் சும்மா விட்டாங்களா? அங்கே போய் போய் சண்டை போர் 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 செய்வது, உஹது போர், பத்ரு போர், ஹந்தக் போர் என்று போர் நிம்மாண்ட விடலை. அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி அங்கே மதீனாவுக்கு போன பிறகு ஹிஜ்ரி ஆறாவது வருஷம் அல்லாஹ் தாலாவோட உத்தரவுப்படி உம்ரா செய்ய வராங்க. நமக்கெல்லாம் கேள்விப்பட்டது தான். உம்ரா செய்ய வரும் பொழுது எங்கே போகிறாங்க? அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வராங்க, எஹ்ராம் கட்டிக்கிட்டு வராங்க. என்ன செஞ்சாங்க மக்கள், அந்த காஃபியர்கள், பிரமுகர்கள், தலைவர்கள் உள்ளே வராமல் தடுத்துட்டாங்க. தடுத்துட்டு என்ன சொன்னாங்க, ஒப்பந்தம் போட்டு நீங்கள் இந்த வருஷம் திரும்பி போயிடுங்க, அடுத்த வருஷம் வாங்க, அடுத்த வருஷம் வந்து மூணு நாள் தான் நீங்கள் தங்கணும்.
அதுக்கப்புறம் நீங்கள் போயிடணும். இப்படியெல்லாம் தொல்லை கொடுத்தவர்கள். அப்படி தொல்லை கொடுத்தவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் என்ன செய்திருப்பாங்க தெரியுமா? என்ன செய்தாங்க? ஆனால் என்ன செய்தாங்க? மன்னிக்கும் மனப்பான்மை. இப்பொழுது நாம் ஃபத்தஹ் மக்கா போகிறோம். ஹிஜ்ரத் பண்ணி எட்டு வருஷத்துக்கு பிறகு ஹிஜ்ரி எட்டாவது வருஷத்திலே மக்காவை முஸ்லீம்கள் வெற்றி கொண்டார்கள். ரசூல்லா வெற்றி கொண்டார்கள். ரசூல்லா சுதந்திரமாக உள்ளே வருகின்றார்கள். இஸ்லாம் இஸ்லாமிய ஆட்சி வந்து ரசூல்லா கையில் வந்துருச்சு. காப இது மக்கா தன்னுடைய ஆட்சிக்குள் வந்து விட்டது. காபத்துல்லா தன்னுடைய க தன்னுடைய இது ஆட்சியில் வந்து விட்டது. இப்போ அந்த காஃபிர்கள் எல்லாம் உள்ள முன்னால் வந்து நிற்கிறாங்க, சரணடைகிறாங்க. எந்த காஃபிர்கள்ங்க? ரசூல்லாவை கொலை செய்த முயற்சி செய்தவர்கள், சஹாபாக்களை சுடுமணலே போட்டு கொடுமை படுத்தியவர்கள், நெருப்பு கங்கையில் இழுத்தவர்கள், கொலை செய்தவர்கள். ஏன் அந்த சபையிலே மிக மிக கொடூரமான ஒரு பெண்மணி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டோம். யாருங்க? ஹிந்தா. ஹிந்தா என்ற பெண்மணி எவ்வளோ கொடூரமான செய்தாங்க தெரியுங்களா? ரசூல்லாவுடைய மனசு எல்லாம் எவ்வளோ கொடூரப்படுச்சு தெரியுமா? உஹது போரிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிச்சா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஆள் வைத்து, வஹஷி என்ற ஆளை வைத்து இந்த ஹம்சாவை கொலை பண்ணணும். ஏன்னு தெரியுமா? பத்ர் போரிலே பத்ர் போரிலே என்னுடைய தகப்பனாரை, என்னுடைய மகனை இவர் கொலை செய்தார் இந்த ஹம்சா என்பவர். எனவே இவரை நீங்கள் கொன்றால் கொன்றுவிட்டால் என்னுடைய ஆபரணம் பூரா உனக்கு கொடு சொல்லி சொல்லி ஆளை வச்சு கொன்று ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உஹது உஹது போரிலே ஷஹீதாக்கப்படுகிறார்கள் ஒரு கொடூரமான முறையில். அந்த கொலை வெறி, அந்த ஹிந்தா அந்த பெண்மணிக்கு கொலை வெறி என்ன செய்தா தெரியுங்களா? நெஞ்சை பிளந்து, யாருடைய நெஞ்சங்க? ஹம்சா ரசூல்லாவுடைய செச்சா ஹம்சாவுடைய நெஞ்சை பிளந்து அப்படியே அந்த ஈரக்கொலை எடுத்து கடித்து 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 துப்பினார். வெறி அடங்குறவரை. எங்கள் அத்தாவை கொன்னியா, எங்கள் மகனை கொன்னியா, கடித்து துப்பினார். அந்த அளவுக்கு கொடூரமான முறையில் செய்தவள் தான் ஹிந்தா. அவள் முன்னால் நிற்கிறார். இன்னொரு நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்ற பொழுது காபத்துல்லாஹ் வராங்க. அப்போ சாவி, காபத்துல்லாவுடைய சாவி உஸ்மான் இப்னு தல்ஹா என்ற காஃபிர் இடத்துல இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அப்பா நான் போன ஒரு ரெண்டரை காத்துள்ள தொழுதுறேன்பா, நோ என்ட்ரி, அனுமதி கிடையாது, அனுமதி கொடுக்கல. ரசூலுல்லாஹ் அழுதுகிட்டே போகிறாங்க. அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா முன்னால் நிற்கிறார். இப்போ சாவி யாரு கையில்? ரசூலுல்லாஹ் கையில் இருக்கு. இப்போ இந்த ரெண்டு பேர் கொடுமை கொடூரமானவர்கள். அதுபோன்று அபு சுஃபியான், அபு சுஃபியான் தான் ரசூலுல்லாஹ் கொலை செய்வதற்கு சதி திட்டம் போட்டவர். அப்படிப்பட்ட கொடூரமான இருக்கிறாங்க. இப்போ ஆட்சி கையில் வந்து விட்டது. அவரெல்லாம் மனசு நினைக்கிறாங்க, இப்போ நாம் அவ்வளோதான், என்ன செய்வார் தெரியல அப்படின்னு சொல்லி. ஆனால் ரசூலுல்லாஹ் தெரியுங்களா, சகோதரர்களே, நான் இப்போ என்ன செய்வேன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், நாங்கள் சரணடைகிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் உங்கள் அனைவர்களுக்கும் பொது மன்னிப்பு வழங்கிவிட்டேன், உங்களுக்கு பழிக்கு பழி வாங்க மாட்டேன். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்று உங்கள் அனைவர்களுக்கும் பொது மன்னிப்பு. கொடூரமான இந்த ஹிந்தாவை மன்னித்து விட்டேன். பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்காத இந்த தல்ஹா, உஸ்மான் தல்ஹா மன்னித்து விட்டேன். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, என்ன சொன்னாங்க? வாஃபு அம்மன் ஸலமக, உன்னை உனக்கு தீங்கு செய்தவரை மன்னித்தது மட்டுமல்லாமல் வஅஹ்சின் மன் அஸா இலைக்க, உனக்கு தீங்கு செய்தவருக்கு நீ நன்மை செய். அதை ரசூல்லா செய்து காட்டினாங்க. இந்த உஸ்மான் இப்னு தல்ஹா என்ன செஞ்ச, ரசூல்லாவை உள்ள அனுமதிக்கலை. சாவி இப்போ யாருக்கு? ரசூல்லா கலந்துருச்சு. இப்போ ரசூல்லா சொன்னாங்க, உஸ்மானே இங்கே வாங்க சொன்னாங்க எல்லாருக்கும் முன்னால, இந்த சாவி இன்று முதல் உங்கள் கையில் தான் இருக்கும். யார் கையிலங்க? ரசூல்லா யார் உள்ள உடலையோ அவர் கையிலே கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டுமல்ல சொன்னாங்க, இந்த காபத்துல்லாவுடைய சாவி இவர் கையில் தான் இருக்க வேண்டும். இவர் மௌத்தான பிறகு இவருடைய மகன் கையில் இருக்க வேண்டும். மகன் மௌத்தான பிறகு அவருடைய கையில் இருக்க, மகனுடைய கையில் இருக்க வேண்டும். கியாமத்து நாள் வரைக்கும் அவருடைய குடும்பத்தார் இருக்க வேண்டும் என்று அன்று சொன்னார்கள். அது இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாருங்க? உஸ்மான் இப்னு தல்ஹா. ரசூல்லாவுக்கு ரசூல்லாவை பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்காத அவருக்கு ரசூல்லா என்ன செய்தாங்க? அந்த சாவி கொடுத்து கியாமத்து நாள் வரைக்கும் உங்கள் சாவி உங்களிடத்தில் தான். ஆனால் ஈமான் கொள்ளலை. இந்த ரசூல்லாவுடைய இந்த நற்குணத்தை பார்த்து நற்குணத்தை பார்த்து அங்கே உள்ள அனைத்து காஃபிர்களும் அனைத்து முஷ்ரிக்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இவர் ஆட்சி மீது ஆசைப்பட்டவர் அல்ல, உலகத்தின் மீது ஆசைப்பட்டவர் அல்ல, உண்மையிலே ரசூல் தான், அல்லாஹ் ரசூல் தான் என்று சொல்லி எல்லோரும் ஈமான் கொண்டார்கள். அது ஹதீஸில் வருகிற வரலாற்றில் வருகிறது, அந்த மக்காவுடைய வெற்றிக்கு பிறகுதான், அந்த பொது மன்னிப்புக்கு பிறகுதான் எல்லோருடைய மனதையும் ரசூல்லா வெற்றி கொண்டார்கள். போரை கொண்டு வெற்றி அல்ல, நற்குணத்தை கொண்டு வெற்றி கொண்டார்கள். எனவே அந்த இந்த எட்டு வருஷம் இல்லாத அளவிற்கு மக்கா வெற்றிக்கு பிறகு கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்தில் சேர்ந்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானு குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான். இதா ஜா நஸ்ருல்லாஹ் சூராவிலே, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வரஐதன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, நீங்கள் பார்ப்பீர்கள் உங்களுடைய தீனிலே மார்க்கத்திலே ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக, அஃப்வாஜ்னா கூட்டம் கூட்டமாக, யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹ், அல்லாஹ் தீனிலே மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவதை பார்க்கணும்னு சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா இருக்கிறார். அதே மாதிரி தான் இந்த மக்கா வெற்றிக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நற்குணத்தின் காரணத்தினால் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக லட்சோப லட்சம் அல்ல கோடிக்கணக்கான மக்கள் இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் இஸ்லாத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன?
நற்குணத்தின் சிகரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த நற்குணத்தை நாமும் பின்பற்ற வேண்டும். என்ன கற்றுத்தந்தாங்க? சில்மன் கதஅக, உங்களுடைய உங்களோடு உறவை முறித்து கொண்டாலும் நீங்கள் சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க. அவன் பேசுறான் நான் பேச அப்படி இருக்கக்கூடாது. பேச பரவாயில்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. வஅஃபு அம்மன் ஸலமக, உனக்கு அநீதி செய்திருந்தால் உடலால் பொருளால் சொல்லால் செயலால் அநீதி அநியாயம் செய்திருந்தாலும் மன்னிச்சிரு. வாஃபு அம்மன் ஸலமக. அது மட்டுமல்ல, வாஹசின் மன் அஸா இலைக்க, உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு நீ நல்லதை செய்து சொல்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த நற்குணத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.